ஒயின் ஷாப்ல பத்து ரூபாய் ஒரு பாட்டில் மேல வாங்குறாங்களா வாங்கலையா சார்? அவங்கள கேட்டா சேல்ஸ்மேனே வந்து சொல்றாங்க, கரூர் கம்பெனிக்காரங்க கேக்குறாங்க.
நீங்க எந்த கடைன்னு சொல்லி சொல்லுங்க. நான் எங்க- ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து அமைச்சரா இல்லாம என் கூட வந்தீங்கன்னா டூ வீலர்ல உங்களுக்கு நான் காட்டுறேன் சார்.
ஒரு நிமிஷம், நான் அதை ஒரு நிமிஷம்
தமிழ்நாடு முழுக்க எல்லா கடைகளிலும் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க சார்.
சும்மா நீங்க அதாவது வந்து இப்படி வந்து சொல்லணுங்கிற கருத்துக்களுக்காக சொல்ல மாட்டீங்க. அதாவது உங்க சேனலோட விளம்பரத்துக்கு இப்படி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏ- நான் குறிப்பிட்டு சொல்றேன்.
இது சார் பத்து ரூபாய் அதிகமா வாங்குறது வந்து சேனல் விளம்பரமாகுமா எப்படி சார்?
ஒரு சொல். ஆமா, அதான் விளம்பரம் தான் உங்களுக்கு சொல்றதை கே
ஒவ்வொரு பாமர மக்களும் அந்த பத்து ரூபா வந்து சார்.
பொதுவான எல்லா கடைக்கும் நீங்க போய் வாங்கிருக்கீங்களா?
எல்லா கடையும் நான் வாங்கியிருக்கேன் சார். நேத்து நைட்டு வாங்கினேன் சார். ஒன்பது நாற்பதுக்கு வாங்கினேன் சார்.
நீங்க இப்ப அத இரு ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
நூத்தி அறுபது ரூபா சரக்கு வந்து நூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க சார்.
இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்க, ஐயாயிரம் கடைக்கு அவர் போய் பாட்டில் வாங்கியிருக்காரு.
ஐயாயிரம் கடையில சார்.
சொல் சார், நீ நீங்க என்ன நீங்க எல்லா கடையும் வாங்கினா, ஆமா எல்லா கடையிலும் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க.
நீங்க எந்த கடை சொல்றீங்களோ சொல்லுங்க சார், அந்த கடைக்கு நான் எல்லா கடையிலும் அதுதான் விற்பனை ஆகிறது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்க இருக்கிறவங்க யாராவது கேளுங்க.
இந்த புகார் சம்பந்தமா நீங்க எந்த கடையில எந்த விற்பனையாளர் சொன்னார், அந்த விற்பனையாளர் யார் மீது குற்றச்சாட்டுகளை சொன்னார் என்பதை வெளியிட வேண்டும். ஒரு நிமிஷம், முதல்ல நீங்க அதை பொறுப்படுத்தணும், நான் பொறுப்படுத்துக்கிறேன்.
அமைச்சர் வந்து நான் பொறுப்பேற்றுக்கிறேன் சார்.
இந்த பிராண்ட் வந்து நூத்தி நாற்பது ரூபா.
ஆமா ஆமா,
எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம்.
நீங்க வாங்க. அதிகாரிலாம் காசு வாங்குறாங்க, எல்லா அதிகாரியும் காசு வாங்குறாங்க.
ஆ
செந்தில் பாலாஜி வந்து மாசம் அறுபதாயிரம் வாங்குறாங்க.
ஓகே,
அதனால எங்களால் இதுதான் விற்க முடியும் சொல்றாங்கன்னு வழி இல்லை.
சரிங்கண்ணா.
கரூர் செந்தில் பாலாஜி ரெண்டு நாளா எல்லா பக்கமும் ஓடிடுச்சு.
சரி சரி
இன்னைக்கு நம்ம கடைக்கு மாசம் நாற்பது டு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும்ட்டாங்க.
சரி.
கொடுக்காத கடை ஊழியர் யாரு பேரு இதை மட்டும் கேளுங்கன்ட்டாங்க.
நூத்தி அறுபது தாங்கண்ணா. அறுபது இருக்குது. நியூஸ்லாம் இன்னும் கூட வாங்க மாட்டேன்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அஞ்சு பத்துலாம் வாங்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி,
செந்தில் பாலாஜி வந்து மாசம் அறுபதாயிரம் வாங்குறாங்க.
செந்தில் பாலாஜி.
கரூர் செந்தில் பாலாஜி கடைக்கு மாசம் நாற்பது டு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும்ட்டாங்க.
முதல்ல நீங்க அதை பொறுப்படுத்தணும், நான் பொறுப்படுத்துக்கிறேன்.
நான் பொறுப்பேற்றுக்கிறேன் சார்.